நம்ம சார் சாஃப்ட்வேர் பேர் நிப்ரா கார்மெண்ட் பெங்களூரு நம்ம ஷாப் வந்து சுல்தான் பேட்ல நியர் பை சிக் பேட்ல இருக்கு சிக் பேட் மெட்ரோ வந்து நமக்கு கால் பண்ண போடுங்க நான் உங்களுக்கு லொகேஷன் எல்லாம் கரெக்ட் அனுப்புறேன் சார் ஓகே ஓகே இதெல்லாம் என்னங்கி பார்சல்ங்களா இப்போ எல்லாம் கஸ்டமர் வந்து வாங்கி போயிருக்கேன் இப்போ ஜஸ்ட் இப்போ டிஸ்போஸ் பண்றேன் இது போல இது பார்சல் வாங்கி இருக்க கஸ்டமர் எல்லாம் இப்போ டிஸ்போஸ் பண்ணும் இன்னைக்கு ஐட்டம் வாங்கி இருக்க இன்னைக்கு தான் டிஸ்போஸ் பண்ற ஐட்டம் ஓ இன்னைக்கு ஆர்டர் போட்டா இன்னைக்கே நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம் இதுக்கு டிஸ்கவுண்ட் பண்றேன் இது பாருங்க ஒரு பேக்கெட்ல மூணு சைஸ் வரும் ஒரு பேக்கெட்ல மூணு சைஸ் மூணு சைஸ் வரும்

ನೂತು ನೂತಿ ಮುಂದ್ರೀಪಾವಳಿಶನ್ಲರ್ಲೇ பிளெயின் இது ப்ரீடேட் பூக்ஸ் வந்து இருக்கு பிளெயின்னா ஹோல்சேல எடுக்கிறப்ப இது பாக்கெட் வருங்களா ஆறு பீசுங்களா ஆறு பீஸ் பேக்கிங் வரும் பேக்கெட்ல வேறு ஒரு சைஸ் வரும் ஃபுல்லாக கலர் மாறி மாதிரி இருக்குது இப்போ இது என்ன ரேட்டிங் வருது இந்த ஷேர்ட்லாம் நூற்றி முப்பது ரூபா தான் பாத்தீங்கன்னா ப்ளைன் அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இது போல கொஞ்சம் ஹெவி ஐட்டம் இருக்கு இது மீடியம் லார்ஜ் எக்ஸ்எல் மூணு சைஸ் வரும் பேக்கெட்டில் மூணு சைஸ் இதுநூறு ரூபாய்னு மேலே ஐட்டம் இருக்கம்போ எம்எல் எக்ஸல் சைஸ் வரும் இல்லாமல் எஸ்எம்எல் எக்ஸல் சைஸ் வரும்

கலர் குவாலிட்டி ஃபுல் கேரண்டி இருக்கு ஆ டபுள் இது போல் டபுள் டிச்சிங் வரும் ம் பாருங்க சார் வாட்ஸ்அப் பண்ணா எல்லாமே நம்ம இமேஜ் எல்லாம் வாட்ஸ்அப்லிட்டி வரும் ஒன்லி ஒன் சிக்ஸ்டி இதெல்லாம் பேக்கெட்டுக்கு எத்தனை பீஸ் இன்ஜி வருது ஒரு பேக்கெட்டில் மூணு பீஸ் வரும் எம்எம்எம்எல் எக்ஸல் சைஸ் வரும் நூற்றி அறுபதுன்னு மேலே எம்எல் எக்ஸ்எல் சைஸ் வரும் நூற்றி அறுபதுன்னு கீழே ஏழு தனியாக ஏழு தனியாக எக்ஸ்எல் தனியாக வரும் சார் இது பாருங்கள் சார் ஓ ஒன்லி நூற்றி நா முப்பது ரூபாய் சார் ஒன்லி நூற்றி முப்பது ரூபா ஆமாம் சார் ஃபுல்லாக எடுக்கிறப்போ பார்த்தீங்கன்னா பண்டில் பண்டிலாக தான் கண்டிப்பாக எடுக்கிற மாதிரி இருக்கும் நோ ரீட்டேலுங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஹோல்சேல்ஸ் இதுக்கப்புறம் இது பாருங்கள் பாப்கார்ன் சார் பாப்கார்ன்

ஜூட்டு எஸ் சார் ஒன்லி ஒன் செவென்ட்டி ஃபைவ் ஃபாஸ்ட் மூமெண்ட் ஜூட் கொஞ்சம் தான் அது நான் காலி காட்டுறேன் நிறைய டிசைன்ஸ் இருக்கு நிறைய இருக்கு பாருங்க இது பாருங்க ட்ரெண்டிங் டிசைன்ஸ் சார் என்ன சைஸ் இங்கே இருக்கு மீடியம் லார்ஜ் மூணு சைஸ் வரும் நாப்பத்தி சார் பாருங்க இதுக்கப்புறம் இது நியூ இப்போ டிஜிட்டல் பிரிண்டர் வந்துருக்கு மெட்டீரியல்ஸ் இது பாருங்க டபுள் பாக்கெட் டபுள் பாக்கெட் ஆ சார் ஓன்லி டூ டுவெண்ட்டி ருபீஸ் சார் டூ டூ டுவெண்ட்டி டூ இது ஐட்டம் டூ டூ சிக்ஸ்டி டூ எயிட்டி டூ த்ரீ நம்ம கையில டூ ருபீஸ் சார் ஒன்லி டூ டபுள் பாக்கெட் டூ சிங்கிள் பாக்கெட் டூ ஹண்ட்ரட் பாருங்க சார் ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கு சார் ம் இதுக்கப்புறம் இது நோட் இது பாருங்க ரியோன் டைப் மெட்டீரியல் ம் இது பாருங்கள் பாப்கார்ன் பாப்கார்ன் இது ரியோன் மெட்டீரியல் ம் லைக்ரா வாஷிங் ஐட்டம் எதுவுமே வாஷிங் இல்லாத எதுவுமே இல்லை சார் வாஷிங் ஐட்டம் தான் ம் இது பாருங்க இதுக்கப்புறம் இது பாப்கார்ன் இருக்குது இது பாப்கார்ன் தாருங்க லெக் பேக்கெட் வரும் சைட்ல ட்ரெண்டிங் டிசைன் இருக்க இதுதான் ஒன் சிக்ஸ்டி ஆமா சார் நினைக்காதீங்க சாம்பிள்ஸ் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்கொசரம் மேல உங்களுக்கு மெசேஜ் பண்ணா போதும் வித் பிரைஸோட எல்லாம் சென்ட் பண்ணுவீங்க இங்க பாருங்க த்ரீ ஃபோர் எக்எல் சைஸ் எவ்வளோ பெரிய ஆள் இருக்கும்போது எல்லாம் கிடைக்கும் சார் எம்எல் எக்ஸல் மீடியம் லார்ஜ் எக்ஸல் டூ எக்ஸல் த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ் எல் கையில சேர்த்து கிடைக்கும் சார் ஓன்லி ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒன் எயிட்டி ஃபைவ் ஒன் நைன்டி ஃபைவ் ஃபோர் எக்எல் ஃபைவ் எக்எல் ரேஜ்ல இருக்கு ஓகே ஓகே இப்போ

இது போல ஆர் பீஸ் பேக்கிங் இருக்கு ஓ இது மாதிரி ஆர் பேக்கிங் சைஸ்ல வேற வேற வரும் ஆ இது பாருங்க பெரிய ஆளுக்கு சைஸ் ஒரு பேக்கெட்ல வேற வேற சைஸ் வரும் ம் இது பாருங்க புதிய கலெக்ஷன் இப்ப வந்துருக்கு இறங்கிருக்கு ஐட்டம் வேணும் வருது வாட்ஸ்அப்ல விசிட்டிங் கார்டு வாட்ஸ்அப்ல அனுப்புறேன் உங்களுக்கு நம்ம ப்ரைஸ் லிஸ்ட் இதில் அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் அப்புறம் என்னென்ன வேணும் உங்களுக்கு செலக்ட் பண்ணி நீங்கள் அனுப்புங்க நான் உங்களுக்கு கரெக்ட் ஃபுல் அட்ரெஸ் உங்களுக்கு டெலிவரி பண்ணுறேன் ஃபுல்லாக நம்ம இன்றைக்கி பார்சல் ஆர்டர் போட்டால் எத்தனை நாள் இங்கே பார்சல் எல்லாம் கிடைக்கும் அதுக்கப்புறம் வெளிய வெளி டவுன் இருக்கப்போ ஒரு நாள் கிடைக்கும் ஒரு சின்ன ஊர் இருக்கப்போ ரெண்டு நாள் கிடைக்கும் இப்போ வந்து பேக்ரவுண்டில் ஃபுல்லாக பார்க்குறோம் நம்ம கஸ்டமர் இதே மாதிரி லைவாக வந்தால் பிரித்து பார்த்து எல்லாம் எடுத்துக்கலாம் இல்லைங்களா ஆமாம் சார் ஃபுல்லாக எல்லாம் பார்த்து பொறுமையாக பார்த்து கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம் ஆ சார் ம்